ஓம் நம சிவாய. அடியேன் ராமேஸ்வர சுவாமிகள். ராமேஸ்வர புண்ணிய சேத்திரத்தில் இன்று வந்து சித்திரை அமாவாசை. சித்திரை அமாவாசை, இந்த நிறை அமாவாசை தினத்தில் இது வந்து அட்சய பாத்திரம், அட்சய பாத்திரம் என்று சொல்லக்கூடிய திருவோடு ராமேஸ்வர புண்ணிய சேத்திரத்தில் மூலப்பண்டாரம் என்று சொல்லக்கூடிய விபூதியை சுமந்திருக்கக்கூடியது சிவனடியார் பெருமக்கள். இந்த எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய சிவனடியார் பெருமக்கள், நெத்தி நிறையா விபூசி விபூதி பூசக்கூடியவர்கள், ருத்ராட்சம் அணியக்கூடியவர்கள், ஓம் நம சிவாய மந்திரம் சொல்லக்கூடியவர்கள், இவர்களெல்லாம் இந்த இந்த அட்சய பாத்திரத்திலே விபூதியை போட்டு அவங்க தினசரி அணிந்து வந்தால் சிறப்பான வழி கிடைக்கும். இறைவனுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். இதில் ஒவ்வொரு நாளும் சாமி கும்பிடும்போது காசு, சில்லறை காசுகளை போட்டு வைக்கலாம். அந்த சில்லறை காசை எடுத்துக்கிட்டு முக்கியமான இடத்துக்கு போனீங்கன்னா அந்த காரியங்கள் வெற்றியாகும். இந்த காசை எடுத்து சோப்பில் போட்டுக்கிட்டு போனீங்கன்னா முக்கியமான காரியங்கள் வெற்றியாகும். பூமி வாங்குறதுக்கு கொடுக்கலாம், தங்கம் வாங்குறதுக்கு கொடுக்கலாம். பொருள் சேரக்கூடிய அட்சய பாத்திரம், என்றும் குறையாமல் இருக்கக்கூடிய அட்சய பாத்திரம். உங்களுடைய வியாபாரத்தில் ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா டெய்லி இது நிறையா போட்டு வச்சீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த குபேர பொம்மை என்று சொல்லி விற்கிறார்கள் விற்பனைக்காக, அதெல்லாம் செயற்கை. இது வந்து இறைவன் தந்த பரிசு, நமக்கு இறைவன் தந்த பரிசு அட்சய பாத்திரம். தினசரி உங்களுடைய உழைப்பிலிருந்து ஒரு ரூபாயா ரெண்டு ரூபாயா அஞ்சு ரூபாயா பத்து ரூபாய் இதில் போட்டு சேர்த்து வைக்கலாம். அந்த செல்வம் குறையாமல் இருக்கும். இதில் போடக்கூடிய செல்வம் குறையாமல் இருக்கும். அட்சய பாத்திரமாக என்றும் நமக்கு இது வந்து துணை இருக்கும். இது நிறையா விபூதியை போட்டு வச்சு தினசரி அணிந்து கொள்ளலாம். உடம்புல இருக்கக்கூடிய நோய்கள் அகலும். அந்த இறைவனுடைய அன்பு பரிபூரணமாக கிடைக்கும். தேவைப்பட்டவர்கள் அடியேனை தொடர்பு கொண்டு இதை பெற்றுக்கொள்ளலாம். தேவைப்பட்ட சிவனடியார்கள் அடியேனை தொடர்பு கொண்டு இதை பெற்றுக்கொள்ளலாம். ராமேஸ்வர புண்ணிய சேத்திரத்தில் இன்று வந்து நம்மளுக்கு செல்வம் கொளிக்கக்கூடிய சித்திரை அமாவாசை, பூரண அமாவாசையிலே இந்த வேலை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த உலகத்தில் அனைவரும் அனைத்து செல்வங்களும் பெற வேண்டும். வற்றாத செல்வத்தை பெற வேண்டும். நல்ல பிள்ளை பேறுகள் பெற வேண்டும்.
கழுத்து நிறைய ருத்ராட்சம் அணிய வேண்டும். வாய் நிறையா ஓம் நம சிவாய மந்திரத்தை சொல்ல வேண்டும். நெத்தி நிறைய விபூதி பூச வேண்டும். திருபுண்டரீகம் என்று சொல்வார்கள். மூன்று கோடுகளாக விபூதி அணிய வேண்டும். இந்த அச்சய பாத்திரத்திலே இட்டு அணிய வேண்டும். சிவபெருமானுக்கு அருகிலே சுந்தரமூர்த்தி நாயனார் அனுதினமும் சுமந்து நிற்பார்.
அதுல இல்லையே. அதுல எடுத்து அந்த திரும்ப.
அதுதான் இந்த அட்சய பாத்திரம். தேவைப்பட்டவர்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அடியேன் ராமேஸ்வர சுவாமிகள். ஓம் நம சிவாய.